அபுதாபியில் உள்ள வாகன ஓட்டிகளுக்கான ரமலான் மாதத்தில் திருத்தப்பட்ட டோல்கேட் மற்றும் பார்க்கிங் நேரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா டார்ப் டோல் கேட்டுகள், மவாக்கிஃப் பொது பார்க்கிங் ஆகியவற்றிற்கான புதுப்பிக்கப்பட்ட அட்டவணைகளை கியூ மொபிலிட்டி உறுதிப்படுத்தியிருக்கு. இதன்படி பார்க்கிங் கட்டணங்களை டார்ப் ஆப், டேம் சைட், SMS அல்லது எமிரேட் முழுவதும் பார்க்கிங் கட்டண இயந்திரங்கள் உள்ளிட்ட அதிகாரப்பூர்வ சேனல்கள் மூலம் செலுத்தலாம். டார்ப் டோல்கேட் வழியாக செல்லும் வாகனங்களுக்கு 4 திர்ஹம்ஸ் கட்டணம் வசூலிக்கப்படும். இதன் அடிப்படையில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை போக்குவரத்து அதிகமுள்ள இரண்டு உச்ச காலங்களில் ஒரு கிராசிங்கிற்கு 4 திர்ஹம்ஸ் கட்டணம் பொருந்தும். காலையில 8 மணில இருந்து 10 மணி வரை ஈவினிங் டைம்ல, பிற்பகல் 2 மணி முதல் ஈவினிங் 6 மணி வரை. அதே நேரத்துல ஞாயிற்றுக்கிழமைகள் கட்டணமின்றி இருக்கும். எந்த கட்டணமும் வசூலிக்கப்படாது. மவாக்கிஃப் பொது பார்க்கிங் கட்டண பார்க்கிங் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ரெண்டு இடைவெளிகள்ல செயல்படும். காலையில 9 மணில இருந்து ஈவினிங் 6 மணி வரை, நைட்டு 9 மணில இருந்து அதிகாலை 2 மணி வரை. கட்டணங்கள்: நிலையான பார்க்கிங் இடங்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு 2 திர்ஹம்ஸ், பிரீமியம் பார்க்கிங் இடங்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு 3 திர்ஹம்ஸ். ஞாயிற்றுக்கிழமைகளில் பார்க்கிங் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாம அமீரகம் முழுவதும் உள்ள அதிகாரிகள் குறைக்கப்பட்ட வேலை நேரங்களையும் திருத்தப்பட்ட போக்குவரத்து அட்டவணைகளையும் செயல்படுத்தி வராங்க. மனித வளம் மற்றும் எமிராட்டிசேஷன் அமைச்சகத்தின் வழிகாட்டுதல்களின்படி தனியார் துறை ஊழியர்கள் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் குறைவாக வேலை செய்வாங்க. அங்கீகரிக்கப்பட்ட வரம்புகளுக்குள் தொலைதூர வேலை ஏற்பாடுகளையும் நிறுவனங்கள் அறிமுகப்படுத்தலாம். இதற்கிடையில கூட்டாட்சி ஊழியர்கள் திங்கள் முதல் வியாழன் வரை காலையில 9 மணியில இருந்து பிற்பகல் 2:30 வரை, வெள்ளிக்கிழமைகள்ல காலையில 9 மணியில இருந்து நண்பகல் வரையில வேலை செய்வாங்க. நோன்பு நோற்கும் மாணவர்களுக்கு ஆதரவளிப்பதற்கு, குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் நாடு முழுவதும் உள்ள பள்ளிகள் கால அட்டவணைகளை மாற்றியமைத்துள்ளன. ஒட்டுமொத்தமா டோல், பார்க்கிங், பணி அட்டவணைகள் திருத்தப்பட்டதன் மூலம் ரமலான் மாசத்துல குடியிருப்பாளர்களுக்கு மென்மையான இயக்கம் மற்றும் அதிக நெகிழ்வு தன்மையை அதிகாரிகள் உறுதி செஞ்சிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.